வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், PM Sri பள்ளிகள் ஸ்கீம் இருக்குல்ல, இந்த ஸ்கீமில் சேர 3 மாநிலங்கள் தான் இப்போ வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேரளா, மூணாவது வெஸ்ட் பெங்கால். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி, வெஸ்ட் பெங்காலில் டிஎம்சி பார்ட்டி ஆட்சி நடக்குது. மூணுமே பாஜகவுக்கு எதிரான கட்சிகள். அங்கே இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை கண்டிப்பாக வந்து திணிக்க பார்க்குறாங்க. இந்த PM Sri பள்ளிகளுக்கு நாங்கள் ஓகே சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை உள்ளே வந்துடும், ஹிந்தி மொழியை திணிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாநிலங்களை பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ திடீர் ட்விஸ்ட்டாக என்ன நடந்திருக்குன்னா, கேரளா PM Sri scheme இருக்குல்ல, அதில் இணைய இப்போ வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. சிபிஐ மீட்டிங்கில் PM Sri ஸ்கீமில் வந்து சேரக்கூடாது கேரளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷன் எல்லாத்தையும் தாண்டி இப்போ பினராயி விஜயனுடைய கவர்மெண்ட், கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் PM Sri பள்ளிகள் திட்டத்தில் சேர ஓகே சொல்லியிருக்காங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ கேரளாவுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு 1143 கோடி ரூபாய் நிதியை சாங்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் 2000 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பஞ்சாயத்து பண்றாங்களே. சமக்ர சிக்ஷா அபியானுடைய அப்ஜெக்டிவே தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றது தான். தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், ஆனால் சமக்ர சிக்ஷா அபியானுக்கு 2000 கோடியை ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு திமுக கிளைம் பண்றாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. இப்போ நியூ ட்ரெண்டில் சொல்லணும்னா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் யார் கேட்குறா? கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ண மாட்டீங்க, ஆனால் 2153 கோடி ரூபாய் நிதி மட்டும் வேணுமா அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் பதிலடி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆக மொத்தம் PM Sri scheme இருக்குல்ல, அதை அப்போஸ் பண்ணது மொத்தம் 3 மாநிலங்கள். அதில் ஒரு விக்கெட் விழுந்திருக்கு. பேலன்ஸ் திமுக டிஎம்சி ஆட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் கூடிய விரைவாக பல்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நீரஜ் சோப்ரா இருக்கார்ல, ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் ஜெயிச்சார்ல ஈட்டி எறிதல்ல, அவர் இந்தியன் ஆர்மி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அவர் லெப்டினன்ட் கலோனலாக ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த புகைப்படங்களும் வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், இந்தியா பங்களாதேஷுடைய பேண்ட் வித் இருக்குல்ல, இன்டர்நெட் பேண்ட் வித், அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி பங்களாதேஷ்கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பங்களாதேஷ் இன்டர்நெட் பேண்ட்வித்தில் இருந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதை இந்தியா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இனி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு நம்மளுடைய பிஎஸ்என்எல் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியை கொடுக்க இருக்கு. வேற லெவல் அப்டேட் இது. இது மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? நக்கீரன் பத்திரிகை இருக்காங்களே, அவங்க இந்த வாரம் அவங்களுடைய நக்கீரன் புக்கில் ஒரு ஆர்டிக்கிளை வந்து நாங்கள் எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே விளம்பரம் மாதிரி அட்டைப்படம் அப்படிங்கிற மாதிரி வெளியிடுவாங்களே, அது வெளிவந்திருக்கு. அதில் என்ன தெரியுமா தலைப்பு? விஜய் வாகனத்தில் நடிகைகள் அதிர்ச்சியூட்டும் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தலைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நார்மலாக பொலிட்டிக்கலாக ஒருத்தர் எதிர்க்கணும் அப்படின்னா கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம். இல்லை விஜய் இப்போ வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்க மாட்டாரு, ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்கவே அவ்வளோ பயப்படுறாரு, அதை விமர்சனம் பண்ணலாம். கரூர் ஸ்டாம்பேட் நடந்ததுக்கப்புறம் எதுக்காக கரூர்ல இருந்து ஓடி போனாரு அப்படின்னு அதை விமர்சனம் பண்ணலாம். இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறதை டெஃபினட்டாக welcome பண்ணுவோம், welcome பண்ணலாம். ஏன்னா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள ஒருத்தங்க வந்தால் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. PM மோடியையே விமர்சனம் பண்ணுறாங்களே, விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக அவர் மேலே ஏகப்பட்ட பழி சொல்கிறாங்களே, அதனால் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது அரசியலில். விஜய்க்கும் அது பொருந்தும். ஆனால் விமர்சனம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு மாரல் இருக்கணும், நாகரிகம் இருக்கணும். ஆனால் நக்கீரன் பார்த்தீங்கன்னா விஜய் வந்த கேம்பெயின் வாகனத்தில் நடிகைகள் அதிர்ச்சி ஊட்டும் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாமா தலைப்பு கொடுக்கிறது. திமுகவுக்கு எதிராக ஒருத்தங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அவங்களை எப்படியாவது டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு ஏன் நக்கீரன் வந்து துடிக்கிறாங்க? இப்படிதான் அண்ணாமலை திமுகவுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாரு. அண்ணாமலைக்கு எதிராக எப்படி தெரியுமா வன்மத்தை கக்குனாங்க நக்கீரனு? அண்ணாமலை ஹனி ட்ராப் பண்றாரு, ஹனி ட்ராப்ல நிறைய பேரை சிக்க வச்சு அவரை பிளாக்மெயில் பண்றாரு, மிரட்டுறாரு அப்படின்னு ஆதாரம் இல்லாம இதே நக்கீரன் அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்தை கக்குனாங்க. இப்போ இப்படி விஜய் வாகனத்துல நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒருத்தருக்கு எதிராக இப்படி டிஃபேம் பண்றதுக்கு எதுக்காக இப்படி அஜெண்டாவோட செயல்படுறாங்க நக்கீரன் அப்படின்னு இப்ப நக்கீரனுக்கு கண்டனங்கள் குவிந்து வருது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.